ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ரோமர் எழுதின புஸ்தகம் 4வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கும் போது, உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான் என்று பார்க்கிறோம். ஆபிரகாமை பற்றி இந்த வசனம் சொல்லப்படுகிறது. தான் அநேக ஜாதிக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு எந்த சூழ்நிலை இல்லாத போது கூட நம்பிக்கையோடு கூட விசுவாசித்தார் என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல சொல்லப்படுகிறது, நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த சூழ்நிலை அவர் நம்புவதற்கு தன்னுடைய வாழ்க்கையில ஏதுமே இல்லாத சூழ்நிலையா இருந்தது. ஆண்டவர் தனக்கு ஒரு குழந்தையை கொடுத்து தன்னை ஆசீர்வதிப்பார் என்ற சூழ்நிலை அற்று போகிற சூழ்நிலையா இருந்தது. ஆனால் ஆபிரகாம் அதை விசுவாசித்தார். ஆண்டவர் அதை அவருக்கு நீதியாக்கினார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில கூட இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை, ஆண்டவர் கொடுத்த காரியங்களை நம்புவதற்கு உங்களுடைய வாழ்க்கை ஏதுமில்லாத காரியமாய் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாய் கூட நீங்க அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க, அவரை பற்றி கொள்ளுங்க. நீங்கள் அப்படி செய்யும் போது, அவரை நம்பும் போது, அவரை விசுவாசிக்கும் போது அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை செய்ய வல்லவராய் கூட இருக்கிறார். நீங்கள் கடந்த வாழ்க்கையில, கடந்த வருடத்தை நீங்கள் நினைத்து பார்க்கும் போது அநேக ஆசீர்வாதங்களை அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக கூட நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதங்களை, நீங்கள் அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஒருவேளை அந்த சூழ்நிலை நம்புவதற்கு ஏதுமில்லாதிருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட ஆபிரகாமை போல நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்றால் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி கூட ஜெபிக்கலாம். ஆண்டவரே, ஆபிரகாம் தன்னுடைய சூழ்நிலையில நம்புவதற்கு ஏதுமில்லாதிருந்த போதும் அவர் விசுவாசித்து வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். அப்பா, இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில அப்பா நீங்க கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற முடியாத சூழ்நிலையாய் கூட இருக்கலாம். ஆண்டவரே, ஒருவேளை ஆசீர்வாதம் நடைபெற முடியாத சூழ்நிலையாய் இருக்கலாம். ஒருவேளை சுகம் நடைபெற முடியாத சூழ்நிலையாய் கூட இருக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் நம்புகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிற தேவனை நம்ப உதவி செய்யுங்க அப்பா. நீங்க அப்படி நம்புகிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. அப்பா, எதிர்பார்க்காத ஆசீர்வாதத்தை கொடுத்து நீங்க உயர்த்துவீராக ஆண்டவரே. அப்பா, நம்புவதற்கு ஏதுவில்லாத சூழ்நிலைகள் மாறுவதாக என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. முடியாத காரியங்கள் இயேசுவு நாமத்துல நடப்பதாக என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாய் நீங்கள் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. நீங்க செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவு நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.